Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் ஒலியியல் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 4 மதிப்பெண் மற்றும் 7 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. நம்ம புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 2 மதிப்பெண்கள் பார்த்துட்டே வாங்க. கொஸ்டின் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கான பதில் செக் பண்ணிட்டே வாங்க. நாலாவது கொஸ்டினில் அலை நீளம் கேட்டிருக்காங்க. அது எழுதி அதோட அதிர்வெண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஃபார்முலாஸ்லாம் கரெக்டாக போட்டு எழுதுங்க. ஏழாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒலி அலை என்றால் என்ன? பாருங்கள், ஒரு ஒரு லைனில் தான் இருக்குது. கரெக்டான பதில் இருக்கா நீங்களும் பார்த்துட்டே வாங்க. எட்டாவது கொஸ்டின், குற்றொலி அலைகள் மீயொலி அலைகள் வேறுபடுத்துக. அடிக்கடி பரீட்சையில் கேட்குற கொஸ்டின். இந்த கொஸ்டின்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 10ஆம் வகுப்பு அறிவியலில் ஒலியியல் பாடத்துலேருந்து தான் 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 7 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். இந்த பாடத்துக்குரிய 1 மதிப்பெண் வினாக்கள் போட்டு பார்க்காம இருக்கீங்கன்னா போய் பாருங்கள். இப்போது 4 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். மொத்தம் நீங்கள் 5 கொஸ்டின் எழுதுகிற மாதிரி வரும். 12வது கொஸ்டினில் ஒலியின் திசை வேகம் அதெல்லாம் போட்டு கரெக்டாக எழுதுங்க. சும்மா இருக்கிற டைமில் இந்த கொஸ்டினுக்கான பதில்லாம் எழுதி பாருங்கள். அப்போ தான் பரீட்சையில் போய் எழுத ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 7 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 16வது கொஸ்டின், வாயுக்களில் ஒலியின் திசை வேகத்தை பாதிக்கும் காரணிகள் எவை? அதோட சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. அடர்த்தியின் விளைவு, வெப்பநிலையின் விளைவு இதெல்லாம் போட்டு எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு 7 மார்க்ஸ் போடுவாங்க. நீங்கள் இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா பரீட்சைக்கு போகும்போது படிக்கிறதுக்கு இந்த கொஸ்டினை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, பதில் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் இதில் பாருங்கள், நம்ம பதில் விடையோடு கொடுத்துருக்கோம் எல்லா கொஸ்டினுக்கும், ஒரு ஒரு கொஸ்டின் கீழேயும். நம்மளோட சேனலில் இது மட்டும் இல்லை, monthly test, mid term test, weekly test இதெல்லாம் நீங்கள் முடிஞ்சதும் வந்து பதில்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் அதுக்கான விடை கரெக்டாக எழுதிருக்கீங்களா அப்படின்றத நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். உங்களோட தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ் கிராமப்புறங்களில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை பகிர்ந்து விடுங்க. அவங்களும் நல்ல மார்க் வாங்கட்டும்.
அப்புறம் நம்ம சேனலில் பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா புக் க்ரியேட்டிவ் கொஸ்டின் தான், புக்கு உள்ளேருந்து நம்ம எடுத்து அதுக்கான பதில்களோடு தான் போட்டுட்ருக்கோம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.